ஏழாம் பாவத்தில் ராகு பகவானும் அதே போல் சனி பகவானும் அதே போல் பதினொன்றாம் பாவத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான். இதில் முக்கியமாக ரெண்டு சாயா கிரகம், ரெண்டு தாரா கிரகம். அதே மாதிரி வந்து ஒரு நில ராசியில் இருக்குது அல்லது வந்து அதில் வந்து ஒரு செவ்வாயுடன் சேர்ந்து இருக்குது அப்படின்னா மலை மீது இருக்கக்கூடிய முருகன் கோவிலிலே சென்று வழிபாடு செய்யணும். இந்த அஷ்டம சனி எது வர நடக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது சனி பகவான் ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு வரை மறுபடியும் அந்த குரு பகவானினுடைய பெயர்ச்சி அப்படிங்கிறத கவனிச்சிங்க அப்படின்னா, அதாவது ஜூலை மாதம் பத்தாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டு ஏழாம் இடத்துல வருவதனால நண்பர்களினுடைய கூட்டு முயற்சி, அதே போல் நண்பர்களுடன் ஒரு கூட்டு தொழில் செய்வது, அதே போல் நண்பர்கள் சார்ந்த விஷயத்தில் ஏதாவது ஒன்று ஈடுபடுறீங்க அப்படின்னா அதில் ரொம்ப கவனமாக இருக்கணும். தொழில் ரீதியாக இருக்கக்கூடிய முடக்கம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சு இப்போ உள்ள காலம் எல்லாமே கூட தான் கொஞ்சம் தொழில் முடக்கங்கள் இருக்குங்க. பத்தாம் பாவத்துக்கும் உடையவர் சுக்கிர பகவான். இந்த சுக்கிர பகவானினுடைய சுக்கிர மூடகாலம் இந்த ரெண்டாயிரத்தி முப்பத்தெட்டு வரையில் பார்த்தீங்கன்னா கரெக்டாக நாலு தடவை இது நடக்குது. இந்த நாலு தடவை நடக்கிறதுனால இதில் எதுவும் விடிமோச்சனமே இந்த மூணு வருட காலத்தில் கிடையாதா, இல்லை எதை செஞ்சால் நல்லது அப்படின்னா, இப்போது அந்த சூரிய திசையை கொண்டு வரணும் அல்லது அந்த சூரிய திசைக்கான பலன்களை நீங்கள் ஏற்படுத்திக்கணும் அப்படின்னா சிம்ம ராசிக்காரங்க என்ன செய்யணும் அப்படின்னா, இப்போ நாம் சிம்ம ராசிக்காரங்களுக்கு பிரத்யேகமான விஷயங்களை பார்க்க போகிறோம். எப்போது ஒரு நல்ல விடிவு காலம் பிறக்க போகுது அப்படிங்கிறத கொஞ்சம் விலாவரியாக பார்ப்போம். முதல்ல சிம்ம ராசிக்காரங்களுக்கு இப்போது உள்ள சூழ்நிலைக்கு கிரக சஞ்சாரத்தை பார்க்குறப்போ என்ன அப்படின்னா, அதாவது சிம்ம ராசிக்காரர்களுக்கு இப்போ உள்ள காலத்தில் வந்து அவங்களுடைய ஜென்மஸ்தானத்திலிருந்து கேது பகவான் ஜென்மத்தில், ஏழாம் பாவத்தில் ராகு பகவானும் அதே போல் சனி பகவானும் அதே போல் பதினொன்றாம் பாவத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான். இதில் முக்கியமாக ரெண்டு சாயா கிரகம், ரெண்டு தாரா கிரகம், இதை வச்சு தான் நம்ம அதிகமான பலன்களை சொல்கிறோம். இதில் முக்கியமான விஷயங்களை கவனிச்சேல் அப்படின்னா இதில் வந்து குரு பகவான் பதினொன்றில் இருக்கார். இது ஓரளவுக்கு நல்ல ஒரு லாபத்தை தரக்கூடிய இடத்துல தான் இருக்கிறார். ராகு பகவானினுடைய சஞ்சாரமும் நன்னா இருக்குது. இதில் கேது பகவான் ஜென்மத்தில் இருக்கிறதும் அதே போல் சனி பகவான் உங்களுடைய ஏழாம் பாவம் அதாவது கண்டஸ்தானத்திலே இருக்கிறதுனால இப்போது வந்து கண்ட சனி அப்படிங்கிறது உங்களுக்கு நடந்துட்டு இருக்கு. இப்போது கண்டக சனி எப்போ முடியுது? திருக்கணித முறைப்படி ஆல்ரெடி முடிஞ்சாச்சுன்னு சொல்கிறாங்க.
இப்போது வாக்கிய முறைப்படி எப்போது அது முடியறது அப்படின்னா மார்ச் மாதம் ஆறாம் தேதி அடுத்த வருஷம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இது முடியறது. இப்போது இந்த கண்டக சனி முடிஞ்சிருச்சு அப்படின்னா ஓரளவுக்கு மாற்றம் ஆகிடுமா அப்படின்னா அதுதான் இல்லை. குறிப்பாக சொல்லணும்னா அடுத்ததாக அந்த சனி பகவான் உங்களுக்கு அஷ்டம சனி அப்படிங்கிறத ஆரம்பிக்கிறார். இந்த அஷ்டம சனி எது வர நடக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது சனி பகவான் ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு வரை அதில் தான் இருக்காருங்க. சரியாக கரெக்டாக துல்லியமாக சொல்லணும் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு ஏப்ரல் மாதம் இருபத்தி நாலாம் தேதி அது வரைக்கும் உங்களுக்கு அந்த கண்டக சனி நடந்துட்டு இருக்குது. அது மட்டும் இல்லை, அந்த கண்டக சனி ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு ஏப்ரல் வரையில் பார்த்திங்கன்னா ஜென்மத்திலே குரு பகவான் அதிசாரம் ஆகிறார். அப்போது இப்போ உள்ள அந்த காலம் அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு வரையிலையுமே சிம்ம ராசிக்காரங்களுக்கு கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய சூழ்நிலைகளை உருவாக்குறாருங்க. மறுபடியும் அந்த குரு பகவானினுடைய பெயர்ச்சி அப்படிங்கிறத கவனிச்சிங்க அப்படின்னா, அதாவது ஜூலை மாதம் பத்தாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டு, இந்த ஜூலை மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு வரையிலே அது வரை பார்த்தீங்க அப்படின்னா அதற்கு முன்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு ஏப்ரல் மாதம் இருபத்தி நாலாம் தேதி தான் அஷ்டம சனி முடிய போகுது. சற்றேறக்குறைய பார்த்தீங்க அப்படின்னா மூணு வருட காலம் இருக்குங்க. ஆக இந்த சிம்ம ராசிக்கு மூணு வருட காலம் என்ன மாதிரியான சூழ்நிலை இருக்குது, எப்படி இதில் நீங்கள் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத கொஞ்சம் விலாவரியாக பார்ப்போங்க. முக்கியமாக சொல்லணும் அப்படின்னா இந்த சமயத்தில் ஏழாம் இடத்துல வருவதனால நண்பர்களினுடைய கூட்டு முயற்சி, அதே போல் நண்பர்களுடன் ஒரு கூட்டு தொழில் செய்வது, அப்புறம் நண்பர்களுடன் வெளியூர் போவது, அதே போல் நண்பர்கள் சார்ந்த விஷயத்தில் ஏதாவது ஒன்று ஈடுபட்டுறீங்க அப்படின்னா அதில் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா கண்டக சனி அஷ்டம சனி காலத்தில் இது மாதிரி ஈடுபடுறது சில சில சங்கடங்களை உங்களுக்கு ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போது இந்த மாதிரியான சூழ்நிலைகளில் என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் கவனிச்சிங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் தான் அந்த குரு மாற்றம், அதுக்கப்புறம் வந்து சனி பகவானினுடைய அஷ்டம சனிங்கிறதும் ஆரம்பிக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் சிம்மராசிக்கு கவனிச்சிங்க அப்படின்னா திருக்கணித முறைப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுலேயே கூட ஜூலை மாதத்துலேயே கூட அந்த சனி பயிற்சி அப்படிங்கிறது முடிஞ்சிடுது. ஆனால் வாக்கிய முறைப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு ஏப்ரல் மாதம் இருபத்தி நாலாம் தேதி தான் ஆகுது. சரிங்களா? அதுக்கும் ஒரு ஒரு வருஷ காலம் ரெண்டுக்குமே ஒரு டிஃபர் டிஃப்ரெண்ட் இருக்குது. இப்போ உள்ள சமைப்பில் கவனித்தேல் அப்படிங்கன்னா சிம்ம ராசிக்கு இந்த பனிரெண்டில் இருக்கக்கூடிய குரு பகவான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழில், அதே மாதிரி வந்து உங்களுடைய ஜென்மஸ்தானத்துலேருந்து கேதுவும் பன்னெண்டாம் பாவத்துக்கு போயிடுவார். உங்களுடைய ஜென்மஸ்தானத்தில் இருக்குது ஏழாம் பாவத்தில் இருக்கக்கூடிய ராகுவும் ஆறாம் பாவத்துக்கு வந்துடுவார் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழில். ஆக அந்த உள்ள காலம் பன்னிரெண்டில் இருக்கக்கூடிய குரு பகவான் கேது பகவான் ரெண்டுமே சேர்ந்துருக்கனால அதுலேயும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஆக ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு வரையுமே சிம்ம ராசிக்காரங்களுக்கு கொஞ்சம் சூழ்நிலைகள் கொஞ்சம் சுமாராக இருக்குது. கொஞ்சம் குடும்பத்தில் சில சில சங்கடங்கள் ஏற்படுறது, வைத்திய செலவுகள் ஏற்படுறது, குடும்பத்தில் ஏற்படக்கூடிய சில பிரிவுகள், அல்லது கொஞ்சம் கொஞ்சம் யாராவது கொஞ்சம் உங்களை விட்டு தள்ளியாக போய் வெளியூர் வெளிநாடுக்குன்னு போய் போய் படிக்கிறதுக்காகவோ வேலைக்காகவோ போகிறது அப்படிங்கிற பல விஷயங்கள் நடந்துக்கிட்டு இருக்கலாம். இருந்தாலும் ஒரு மதிப்புக்காகத்தான் ஒரு வளர்ச்சிக்காகத்தான் போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி இருந்தாலும் குடும்பத்தை விட்டு பிரிந்து இருப்பது சிம்மராசிக்காரங்களுக்கு ஒரு சில வருத்தத்தை தரலாம். தொழில் ரீதியாக இருக்கக்கூடிய முடக்கம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சு இப்போ உள்ள காலம் எல்லாமே கூட தான் கொஞ்சம் தொழில் முடக்கங்கள் இருக்குங்க. எந்த அளவுக்கு திறமையை நீங்கள் போடுறீங்களோ அந்த அளவுக்கு திறமையை போடுவீங்க. பத்து மணி நேரம், பன்னெண்டு மணி நேரம், பதினாலு மணி நேரம் கூட ஒரு நாள் தோறும் உங்களுடைய உழைப்பை எவ்வளோ தூரம் அதற்கு உழைப்பு உழைக்க வேண்டுமோ அந்த அளவுக்கு உழைப்பு உழைப்பீங்க. ஆனால் அதுலேருந்து உங்களுக்கு வரக்கூடிய வருமானம் அப்படிங்கிறது ரொம்ப கம்மியாக இருக்கும். இல்லை நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னா பெரும்படியான லாபங்கள் வரலாம். வந்தாலும் கூட அதை வந்து அதற்காக ஏற்படக்கூடிய செலவுகள், அதை மற்றவங்களுக்கும் வந்து பட்டுவாடா செஞ்சு பிரித்து கொடுக்கறதுல அதிலலாம் ஏற்பட்டு பார்த்திங்கன்னா பொழுது ஒரு ஒன்றுமா வந்து வருமானம் அப்படிங்கிறது அதிகரிக்கும். ஆனால் உங்களுடைய கையில் கடைசியில் நெட் ப்ராஃபிட்டை கையில் நிற்கிது பார்த்திங்கன்னா குறைஞ்சிக்கிட்டே போகும். அதுதான் வந்து சிம்மராசிக்காரங்களுக்கு ரொம்ப கவனமாக இருக்கணும். கண்டகசனி காலம் அப்படிங்கிறதுனாலையும் பன்னிரெண்டாம் பாவம் வலிமையாகிறதுனாலையும் இந்த மாதிரியான சூழ்நிலைகள் வருது. அடுத்ததாக நீங்கள் வந்து இப்போது வந்து இந்த சுக்கிர பகவானினுடைய சஞ்சாரம் சிம்மராசிக்காரங்களுக்கு ரொம்ப முக்கியம். எதனாலன்னு கேட்டிங்கன்னா மூணாம் பாவத்திற்கும் பத்தாம் பாவத்துக்கும் உடையவர் சுக்கிர பகவான். இந்த சுக்கிர பகவானினுடைய சுக்கிர மூடகாலம் இந்த ரெண்டாயிரத்தி முப்பத்தெட்டு வரையில் பார்த்திங்கன்னா கரெக்டாக நாலு தடவை இது நடக்குது. இந்த நாலு தடவை நடக்கிறதுனால உங்களுடைய பண பரிவர்த்தனை செய்யும்போது சிம்ம ராசிக்காரங்க கவனமாக இருக்கணும். முக்கியமாக ஏதாவது ஆன்லைன் டிரான்சாக்ஷன் பண்ணுறீங்க, அல்லது பெருந்தொகையை யாருக்காவது கொடுக்குறீங்க, அல்லது பெருந்தொகையை கையாளுறீங்க, நீங்கள் வாங்குறீங்க, வேறு எதுக்கோ ஒரு முதலீடு செய்கிறீங்க, இதில் சில விஷயத்துலலாம் மிக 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 எச்சரிக்கையுடன் இருக்கணும். எதனால் அப்படி சொல்கிறேன்னு கேட்டிங்க அப்படின்னா, உங்களுடைய பண பரிவர்த்தனை முடங்குவதற்கோ அல்லது வேறு யார்ட்டு தவறானவர்களுக்கு சென்று அடைவதற்கோ அல்லது தேவையற்றபடியான ஒரு செலவுகளாகவோ மாறுவதற்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்க சாமி, நீங்கள் சொல்கிறபடியே ஆகட்டும். இந்த மூணு வருட காலம் இப்படியே தான் கஷ்டம்தானா? இதில் எதுவும் விடிமோச்சனமே இந்த மூணு வருட காலத்தில் கிடையாதா? இல்லை எதை செஞ்சால் நல்லது அப்படின்னா, அதுக்கு முக்கியமாக உங்களுடைய ஜாதகம் தாங்க ஒரு முக்கியமான சாவி அப்படின்னு சொல்லலாம். எதற்கு சொல்கிறேன் அப்படின்னா, பொதுவாகவே உங்கள் ராசியை கவனிச்சிங்க அப்படின்னா சந்திரனினுடைய இடத்துல இருந்து பனிரெண்டாம் அதிபதியாக உங்களுடைய அதிபதியாக சந்திரன் வந்து உங்களுடைய ஜென்மத்தில் உட்காந்துருப்பார், சிம்மத்தில் உட்காந்துருப்பார் சந்திரன். உங்கள் ஜாதகத்தை எடுத்து பாருங்கள், உங்களுக்கு நான் சொல்கிறது புரியும். அப்போது உங்களுடைய ராசி அப்படிங்கிறது சூரியனினுடைய தசை, அது வந்து ரொம்ப ரொம்ப சிறு வயசுலேயே உங்களுக்கு போயிருக்கும். அது ஒரு பிரயோஜனமாகவே ஆகியே ஆகியிருக்காது சிம்ம ராசிக்காரங்களுக்கு இந்த சூரிய தசை. சரிங்களா? சரியா? இப்போது அந்த சூரிய தசையும் பிரயோஜனமற்ற பிரயோஜனமான தசையும் ஒரு பிரயோஜனமற்ற காலத்திலே போயிடுச்சு. சிறு வயசுலேயே இருபது வயசு, இருபத்தி நாலு வயசு, இருபத்தஞ்சி வயசு அந்த மாதிரி காலத்திலேயே போயிடுச்சு, அல்லது ஒரு சிறு வயசுலேயே போயிடுச்சு. இப்போது இப்போது அந்த சூரிய தசையை கொண்டு வரணும் அல்லது அந்த சூரிய திசைக்கான பலன்களை நீங்கள் ஏற்படுத்திக்கணும் அப்படின்னா சிம்ம ராசிக்காரங்க என்ன செய்யணும் அப்படின்னா, அவங்களுடைய ஜாதகத்தில் லக்னத்தின்படி சந்திரன் எந்த இடத்துல இருக்குது அப்படிங்கிறத முதல்ல நிர்ணயம் பண்ணிக்கணும். அடுத்ததாக உங்களுடைய தசை என்ன நடந்துக்கிட்டு இருக்குது. சிறு வயசில் சூரிய தசை முடிஞ்சிருச்சு, அடுத்து வர்றது வந்து சந்திர தசை. சந்திர தசைக்கு அடுத்து வரக்கூடியது வந்து செவ்வாய் தசை, அடுத்தது வந்து ராகு தசைன்னு ஒவ்வொரு திசையாக வருது இல்லைங்களா? இப்போது எந்த தசை நடக்குது, அந்த தசாநாதன் சூரியனை எப்படி வந்து ஆக்டிவேட் செய்கிறாரு, எந்த அளவில் அவருடைய விஷயங்கள் தூண்டப்படுது அப்படிங்கிறத கவனிக்கணும். அடுத்ததாக அந்த விஷயத்திற்கு என்ன மாதிரியான சூரியனை ஊக்குவிக்குவதற்கு உங்களுடைய ஜாதகப்படி செய்யணுங்கிறத கவனித்து அதை நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் அடைவீங்க. வாழ்க்கையில் நல்ல பிரகாசமும் வரக்கூடிய அந்த மூன்று வருட காலத்தில் நிச்சயமாக உங்களுக்கு ஏற்படுங்க. அதனால் இந்த மூணு வருட காலம் ரொம்ப முக்கியமான காலம். ரொம்ப அமைதியாக தான் இருக்கணுமா அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. உங்களுடைய சுய ஜாதகத்தின்படி சூரியன் எந்த இடத்துல இருக்காரோ அதை வைத்தும் இப்போ நடக்கக்கூடிய தசா புத்தியை வைத்தும் அதற்குண்டான ஊக்குதல் படுத்துதலை செய்ய வேண்டும்.
சரிங்க, அதை எப்படிங்க ஊக்கப்படுத்துறது, அது எந்த மாதிரியாக இருக்கும் அப்படின்னு கவனிச்சிங்கன்னா, அது உங்களுடைய அதாவது சூரியன் நிற்கிறது இப்போது ஒரு ஜலராசியில் இருக்குது அப்படின்னு வச்சுப்போம். அந்த ஜலராசியில் இருப்பதனால முக்கியமாக இருக்கக்கூடிய சேத்திரத்தில், அதற்கு உண்டான சேத்திரத்தில் போய் உண்டான சே தீர்த்த ஆடனம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துக்கு போய் உங்களுடைய தீர்த்தத்தில் ஸ்நானம் பண்ணி செய்ய வேண்டியதை செய்யணும். அதே மாதிரி வந்து ஒரு நில ராசியில் இருக்குது அல்லது வந்து அதில் வந்து ஒரு செவ்வாயுடன் சேர்ந்து இருக்குது அப்படின்னா மலை மீது இருக்கக்கூடிய முருகன் கோவிலிலே சென்று வழிபாடு செய்யணும். அதே மாதிரி வந்து காற்று ராசியில் இருக்குது அல்லது ஒரு ஏதோ ஒரு புதனோட சேர்ந்து இருக்குது அப்படின்னா பெருமாளுக்கு உகந்த திருப்பதி இருக்கு இல்லைங்களா, திருப்பதி போய் சாமியை தரிசனம் பண்ணணும். அது மாதிரி ஒவ்வொரு எந்த இதுக்குள்ள போய் இருக்கோ அதுக்கு தக்கனத்தான் வந்து பரிகாரத்தை நீங்கள் செய்ய முடியுங்க. அதனால் அதனால் ஒரு தடவை உங்களுடைய ஜாதகத்தை பார்த்துக்கிட்டு அதற்கு என்ன செய்யணுங்கிறத பார்த்துங்க. பொதுவாகவே சிம்ம ராசிக்காரங்களுக்கு பார்த்திங்கன்னா ஜூலை மாதம் பத்தாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு அதற்கு மேலே அமோகமான நல்ல ஒரு பெரிய விடிவு காலம் இருக்குது. குறிப்பாக வளர்ச்சிகள் இருக்குது. வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றங்களும் அடைய போகிறீங்க. முக்கியமாக சிவபெருமான பிரதோஷ தினங்கள் தோறும் வழிபாடு செய்யுங்க. வாழ்க்கையில் நல்ல வளர்ச்சிகள் கிடைக்கும். சிவாய நமஹ.